அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய காதலர் தின நல்வாழ்த்துக்கள். காதலர் தினம் வந்து காதலிக்கிறவங்க தான் கொண்டாடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. யார் மேலாம் நமக்கு அன்பு இருக்கோ அவங்க கூட கொண்டாடலாம். ஆஹ் பாட்டியும் பேரனும் கொண்டாடலாம். நம்ம வீட்டுல வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகள் கூட கூட நம்ம காதலர் தினம் கொண்டாடலாம். இந்த பிப்ரவரி ஃபோர்டீனை வந்து இன்டர்நேஷனல் புக் கிவிங் டே அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது யாருக்காவது ஒருத்தருக்கு நீங்க ஒரு புத்தகத்தை, ஒரு நல்ல விலை உயர்ந்த ஒரு புத்தகத்தை நீங்க பரிசா கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை வந்து இந்த நாளை செலக்ட் பண்ணி நீங்க கொடுக்கலாம். இதே பிப்ரவரி ஃபோர்டீன்ல தான் நம்மளோட சுதந்திர போராட்ட வீரர்களான பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ் இவங்க மூணு பேரையும் வெள்ளக்காரன் தூக்குல போட்டான். நமக்காண்டி அவங்க உயிர் நீத்த நாளாகவும் இந்த நாள் கருதப்படுகிறது. அதனால அந்த பிப்ரவரி ஃபோர்டீன் வந்து நிறைய ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்கு, நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, இப்போ வீடியோக்குள்ள போலாம். இப்போ ஜாலியா பேசலாம், சீரியஸா பேசுனதெல்லாம் போதும். நம்ம யூடியூப் சேனல் வந்து ஏழாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர்ஸ் சம்பாதிச்சிருக்கு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப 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 நன்றி. நம்மளோட ஷார்ட் வீடியோ தொடர்ந்து பாருங்க. ஆஹ் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. சரி, அது என்னடா காதலை கெடுக்கும் கடவுள்கள் அப்படின்னு போட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா, சி உங்களுக்கு வந்து லைஃப் அமையறதா இருக்கட்டும், வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும், உங்களோட வாழ்க்கையில் நீங்க அடுத்த கட்டத்துக்கு எதுக்கு போக போறீங்க அப்படின்னு தீர்மானிக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே தீர்மானிக்கக்கூடியது நமக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு சக்தி தான். இதான் உண்மை. நீங்க தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாலும், குட்டிக்காரனை அடிச்சாலும், என்ன பண்ணாலும் இது எல்லாத்தையும் தீர்மானிக்க போறது கடவுள் தான். நம்மளை மீறின ஒரு சக்தி தான். அதனாலதான் காதலை கெடுக்கும் கடவுள்கள் அப்படின்னு நான் போட்டிருக்கேன். ஓகே, இப்ப இந்த காதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்களேன். இது வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்ற, ஒரு பியூரான ஒரு புனிதமான ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. இது வந்து எல்லாத்துக்கும் வரும். ஆடு, மாடு, கோழி, மனுஷன், அமீபா எல்லாத்துக்கும் வரும். அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல ஒரு ட்ரெயின் மேத்தமெட்டிக்ஸ் ட்ரெயினரா இருக்கிறதுனால நம்ம நிறைய ஸ்டூடெண்ட்ஸை பார்க்கறதுனால சொல்றேன். சில பேர்த்துக்கு வந்து பள்ளி பருவத்துல இது ஆரம்பிச்சிரும், சில பேர்த்துக்கு இது வந்து காலேஜ்ல ஆரம்பிக்கலாம், சில பேர்த்துக்கு வேலை பார்க்குற இடத்துல ஆரம்பிக்கலாம். ஸோ எல்லாருமே கண்டிப்பா இதை வந்து கடந்து வந்திருக்கணும். இதை கடந்து வரல அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு ஏதோ ஹார்மோனல் ப்ராப்ளம்ஸ் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதனால காதலிக்கிறாங்க அப்படிங்கிறனால கெட்டவங்க கிடையாது. காதலிக்கல அப்படின்னு சொல்றேன்னா அவன் நல்லவன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. மேபி he has some ப்ராப்ளமா கூட இருக்கலாம். சரியா? ஓகே, ஸோ காதலிக்கிற எல்லாருக்குமே வந்து அது வந்து சக்சஸ்ல முடிஞ்சிடுறது இல்லைங்க. ஸோ இது வந்து ஒரு நிதாசீனமான ஒரு விஷயம். சந்தர்ப்ப சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை, இல்லை financial situation, social pressure, family pressure, இல்லை வந்து காதலிக்கிறவங்களுக்குள்ளேயே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இந்த மாதிரி காரணத்தினால நிறைய பேரால வந்து வாழ்க்கையில வந்து சேர முடியாம போயிருது. ஆனா இதுல வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சோசியல் ஃபேக்டர்ஸ்னால நிறைய பேரோட காதல் வந்து பிரிஞ்சு போயிருக்கும். இப்ப என்னதான் வந்து அவங்களோட மியூச்சுவல் மைண்ட் வந்து ஸ்ட்ராங்கா இருந்திருந்தாலும் கூட சோசியல் ப்ரெஷர்னால அவங்களோட லவ் வந்து சேராம போயிருக்கும். ஆனா சேராம போச்சு அப்படின்னாலுமே அதுலயும் ஒரு நல்ல விஷயம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இப்போ குறிப்பா சொல்ல போனா இப்போ வந்து இப்போ நம்ம வந்து இப்போ ஒரு பையன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஏதாவது ஒரு பொண்ணை காதலிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பாத்தீங்கன்னா சுத்தி இருக்கிறவங்களுக்கு அவங்க சொந்தக்காரங்களுக்கு ஒருவேளை பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், பிடிக்கல அப்படின்னா அதை வந்து கண்டிப்பா கெடுத்து விடுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இப்போ ஒரு பொண்ணு வந்து ஒரு பையனை வந்து காதலிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொண்ணு காதலிக்கிறா அப்படின்னு தெரிஞ்சிட்டாலே போதும், அது வந்து காட்டுத்தீயா செவ்வாய்கிரகம் வரைக்கும் பரவிடும். அதனால அது இந்த சொந்தக்காரங்களுக்கு பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து கெடுத்து விடுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இப்போ வெளியே இருக்கிறவன் எவனே நமக்கு தெரியாத ஒருத்தன் கண்டிப்பா நமக்கு சப்போர்ட்டா தான் இருப்பான். நம்ம கூட இருக்கிற ஒருத்தன் தான் கண்டிப்பா நமக்கு வந்து கெடுத்து விடணும்னு நினைப்பான். ஆஹ் எப்பா ஏய் நான் என் சொந்தக்காரங்களாம் சொல்லப்பா, என் சொந்தக்காரங்களாம் வந்து அக்மார்க் ஓல்டு சி அக்மார்க் கோல்டு, அவங்க வந்து ரொம்ப நல்லவங்க, யாரோட தனிப்பட்ட விஷயத்திலையும் தலையிடவே மாட்டாங்க. ஸோ அவங்கள பத்தி நான் பேசவே கிடையாது, நான் ஜென்ரலா பேசிக்கிட்டு இருக்கேன். என்னடா இது இந்த படத்தை வச்சிருக்க? டேய் நாங்கெல்லாம் நைன்டிஸ் கிட்ஸ்டா, இந்த ஜெண்டாவெல்லாம் பார்த்தா நாங்க பயப்படுவோம்டா, தயவு செஞ்சு படத்தை மாத்துடா நீ. எப்பா தம்பி தெரியாம வச்சுட்டா மன்னிச்சுக்கோங்க, சரியா? ஓகே. அதனால வந்து இந்த சொந்தக்காரங்களே வந்து எங்க சொந்தக்காரங்க சொல்ல பொதுவாக சொல்றேன், சொந்தக்காரங்களே வந்து ஒரு சில நேரங்கள்ல இந்த காதலை பிரிச்சு விடுறவங்க வந்து பயங்கரமா முயற்சி எடுப்பாங்க. அதனால ஒரு பையன் காதலிக்கிறான் தெரிஞ்சுட்டா போதும், ஒரு பொண்ணு காதலிக்கிறான் தெரிஞ்சுட்டா போதும், உடனே வத்தா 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 வத்தான்னு வந்துருவாங்க. அந்த பையன் அப்படி, அந்த பொண்ணு இப்படி, அவங்க ஃபேமிலி அப்படி, அந்த பையன் ஃபேமிலி அப்படி, அந்த பையனோட அம்மா அப்படி இருந்தாங்க, சித்தி இப்படி இருந்தாங்க, சித்தப்பா அப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி அந்த காதலை பிரிச்சு விடுறதுக்கு முயற்சியா இருப்பாங்க. இவனுங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு நோய் இருக்குங்க. அது என்னன்னா ஆல்ட்ரூயிசம். ஆல்ட்ரூயிசம் அப்படின்னா என்ன அப்படின்னா ஆல்ட்ரூயிசம் அப்படின்னா என்ன அப்படின்னா ஆங்கிலத்துல உள்ளது, நான் நல்லா இல்லாட்டாலும் பரவாயில்ல அடுத்தவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்துக்கு பேர் தான் ஆல்ட்ரூயிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதனால பாத்தீங்கன்னா கனக்கச்சிதமா பிளான் பண்ணி இந்த மாதிரியான காதல்களை பிரிச்சு விட்டு கை தட்டி சந்தோஷப்பட்டு வெட்டி கடா வெட்டி பொங்கல் விட்டு போயிட்டே இருப்பானுங்க. இதுல உங்களுக்கு என்ன கிடைக்குது என்ன கிடைக்கல அப்படிங்கிறது நம்ம வந்து தெரியாது. ஆனா வந்து ஒட்டுமொத்தமா பிரிச்சு வைக்கிறதுக்கு தான் வருவானுங்களே தவிர சேர்த்து வைக்கிறதுக்கு ஒருத்தருமே வரமாட்டான், சரியா? சோ இதெல்லாம் வந்து பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்றதை விட எனக்கு சம்பந்தப்பட்டவங்களுக்கு நடந்த விஷயங்களை எடுத்து வச்சு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இது என்ன, இந்த யூடியூப்ல வந்து நம்ம வந்து சொந்தக்காரங்களை ரோஸ்ட் பண்ணுமா இல்ல வந்து நம்ம பர்சனல் அனுபவத்தை தான் பேசணுமா அப்படின்னு கேட்டா, பர்சனல் அனுபவத்துல நடந்த விஷயங்களை தான் ஒரு சில பேர் படமாவே எடுத்திருக்காங்க. இப்ப கமலஹாசன் வந்து அவருக்கு வேலை இல்லாத காலங்கள்ல வந்து அவங்க கடை, அவங்களோட ஒரு இடத்துல ஒரு முடி வெட்டுற கடை வச்சிருந்தாராம் ஒருத்தர். சரி, அம்புலி முடி சீரமைக்கும் ஏதோ ஒரு இது வச்சிருந்தாராம். அங்க வந்து அவர் வேலை பார்த்தாரு. அதை தான் வறுமை நிறம் சிவப்புல வந்து அவர் வந்து எடுத்திருப்பாரு. அதனால பர்சனல் லைஃப்ல நடந்தது வந்து திரைப்படத்துல இருக்கும் போது பர்சனல் லைஃப்ல நடந்த விஷயங்களை வந்து யூடியூப்ல வந்து பதிவிடுறதுல வந்து எந்த ஒரு தவறு இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால வந்து இந்த மாதிரி ஒரு சி ஒரு ரெண்டு பேர் காதலிக்கிறாங்க அப்படின்னு தெரியும் போது அது வந்து ஒண்ணுன்னா அது ஒன்பதுன்னு சொல்லிடுவாங்க. இன்னொன்னு என்னன்னா அப்பா அம்மாக்கு இல்லாத அக்கறை இந்த சொந்தக்காரங்களுக்கு வந்துடும் அந்த டைம்ல. ஐயோ போனை போட்டு குடைச்சலை கொடுத்து அந்த பொண்ணுக்கு குடைச்சலை கொடுத்து அந்த பையனுக்கு குடைச்சலை கொடுத்து கடைசியில ரெண்டு துண்டை மூணு துண்டாக்கி ஜல்தி ஜாவோ ஆயிடுவானுங்க. சரியா? அதனால வந்து நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நம்ம நினைக்கணும் தான், இல்லைங்கள. ஆனா யாரோட தனிப்பட்ட வாழ்க்கைக்குள்ளேயே நம்ம தலையிட்டு அதை வந்து முறையிடணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு செகண்ட் யோசிச்சுக்கலாம். இது வந்து என்னோட ஒரு ஹானஸ்டான ஒரு ஒப்பீனியன். ஏன்னா எல்லாத்துக்கும் அப்பா அம்மா இருக்காங்க, அப்பா அம்மா இல்லாத அனாதைகள் இங்க யாருமே கிடையாது. இப்ப அப்பா அம்மா இல்லாத அனாதையா இருக்கான் ஒரு பையன், இல்ல அப்பா அம்மா இல்லாத அனாதையா இருக்கான் ஒரு பொண்ணு அப்படின்னா நம்ம போய் அவங்களுக்கு அட்வைஸை கொடுத்து ஆறுதல் கொடுத்து அவங்களுக்கு வந்து இது பண்ணலாம். அவங்க கஷ்ட காலத்துல இருக்கும்போது யாரும் உதவிக்கு வர மாட்டான். ஆனா இந்த மாதிரியான விஷயங்களை கெடுத்து விடுறதுக்கும் பிரிச்சு விடுறதுக்கும் மட்டும் வந்துருவானுங்க. சரியா? அதனால யாரோட தனிப்பட்ட விஷய வாழ்க்கையிலே நம்ம தலையிடாம இருக்கிறது நல்லது. குறிப்பா இந்த மாதிரியான காதல் விவகாரத்துல தலையிட்டா அவமானப்பட்டுருவோம். இப்போ ஒருத்தரோட தனிப்பட்ட விஷயத்த தலையிட்டா நம்ம அவமானப்பட்டுருவோம் அப்படின்னு நான் சொல்ல வரல. தலையிடாம இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா அது வந்து நமக்கு தேவை கிடையாது. அண்ட் இப்ப நம்ம சமுதாயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா பல விதமான போதைகள் இருக்கு. அதுல ஒரு சில பேர்த்து குறிப்பிட்டு இந்த போதை இருக்கும். என்ன ஒரு போதை அப்படின்னா, நான் தான் வந்து எல்லா ஒரு பிரச்சனையிலையும் தலையிட்டு வந்து இதை வந்து தீர்த்து வைப்பேன், இல்ல நான் தான் இந்த விஷயத்துக்குள்ள தலையிட்டு வந்து எல்லாத்தையும் வந்து சேர்த்து வைப்பேன், பிரிச்சு வைப்பேன் அப்படிங்கிற போதையும் ஒரு சில மக்களுக்கு வந்து நம்ம சமுதாயத்துல இருக்கு. நம்ம சொந்தங்களுக்கோ இல்லை நம்ம நண்பர்கள் உறவினர்களுக்கோ அதுவும் தேவையில்லை. ஒருத்தவங்க காதலிக்கிறாங்க, ஒருத்தவங்க காதலிக்கல, இல்லை அவங்க சேர்றாங்க, கல்யாணம் பண்றாங்க, என்னமோ பண்ணிட்டு போறாங்க. அவங்கவுங்க அப்பா அம்மா இருப்பாங்க, அதை பார்த்துக்குவாங்க. அதனால இதை வந்து ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டு இதனால வந்து அத்து கூத்து பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு அவமானங்கள் மட்டுமே மிஞ்சும். அதனால யாரோட தனிப்பட்ட விஷயத்தை தலையிடுறதுக்கு முன்னாடி யோசிச்சுக்கிறது நல்லதுங்கிறத இந்த வீடியோ மூலமா நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி காதலுங்கிற பேரை சொல்லி ஏமாத்தக்கூடிய கும்பல்களும் நிறைய இருக்கு, both boys and girls. So காதல் அப்படிங்கிற பேரை சொல்லி தயவு செஞ்சு யாரையும் வந்து ஏமாத்திடாதீங்க. ஆஹ் குறிப்பிட்டு சொல்ல போனா ஏமாத்துறது அப்படிங்கிறதுனா என்ன அப்படின்னா, ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டே ஒருத்தர் ஒரு பொண்ணுகிட்ட பேசிக்கிட்டே வந்து அவளை வேண்டாம்னு சொல்லி டக்குன்னு இன்னொரு ஒரு பொண்ணுகிட்ட பேசுறேன், இல்லை அவளை வச்சுக்கிட்டே இன்னொரு ஒரு பொண்ணுகிட்ட பேசுறேன், இதெல்லாம் தான் ஏமாத்துறது அப்படிங்கிற லிஸ்ட்ல வந்து வரும். இல்லை வந்து எனக்கு வீட்டுல பிடிக்கல, வீட்டுல அப்பா அம்மா ஒத்துக்கல, இல்லை வந்து சோசியல் ப்ரெஷருக்காண்டி ஒரு காதல் புரியுதுன்னா அது வந்து ஏமாத்துற லிஸ்ட்ல வந்து நம்ம வந்து எடுக்க முடியாது. ஸோ காதலிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு இது நமக்கு செட் ஆகுமா, இது நம்ம லைஃபுக்கு ஒத்து வருமா, இதெல்லாம் யோசிச்சுட்டு முடிவெடுத்தால் நல்லா இருக்கும்னு இந்த இளைய தலைமுறையை நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.